போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையொடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கக்கூடிய சிவக்குழந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது பங்குனி திங்கள் 21ஆம் நாள், புது ஆண்டு 2024 ஏப்ரல் 3ஆம் தேதி புதன்கிழமை 9ஆம் தேய்பிறை மாலை 2:15 மணி வரை, உத்திராடம் விண்மீன் மாலை 6 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியலில் அதிகாரம் 71 குறிப்பிடுதல். கூறாமை நோக்கி குறிப்பறிவா ஞான்றும் மாறா நீர் வைக்கீயணி. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதின் நியமம். மூன்றாம் திருமுறை. விண்கொண்ட தூமதி சூடி நீடு விரிவுன் சடைதாழ பெண்கொண்ட மார்பில் வெந்நீரு பூசிப் பேணார் வழி தேர்ந்து கண்கொண்ட சாயலோடேர் கவர்ந்த கள்வர்க்கிடம்போலும் பண்கொண்ட வண்டினம் பாடியாடும் பரிதின் நியமமே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பண்காட்டி படியாயதன் பத்தர்க்கு கண்காட்டி கண்ணில் நின்ற மணியொக்கும் பெண்காட்டி பிறை சென்னி வைத்தான் திருவெண்காட்டை அடைந்து உய் மடநெஞ்சமே. ஏனாதி நாயனார், பட்டினத்தார், ஆளவந்தார், சுகபிரம்மரிசி, கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள், குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. உருவினாருமையொடும் ஒன்றி நின்றதோ திருவினான் வளசடைத் திங்கள் கங்கையான் வெறிவிவானவர் தொழவெகுண்டு நோக்கிய செருவினான் உறைவிடம் திருவிற்கோலமே.
சிவஞான போதம். நவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 41. பல்லோர் துணிவும் பராதி மூன்றும் தேர்தல் அல்லால் வேறு இல்லேனும் உந்தி பர அவரவர் கொள்கை வேறு உந்தி பர. அந்தாதி. அருள் சேரும் துறவியர்தம் அடிபணிந்து நெஞ்சத்து இருள் நீங்கத் தொண்டு செய்ய எனைத் திருத்தி ஆட்கொண்டாய். மருள் சேரும் வஞ்சகர்தம் வாய்மொழியை நம்பாமல் பொருள் சேரும் புகழ்பாடி போற்றுதற்குப் பணிவேனே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி ஆகு நல்லூழ் நுகர்ச்சி ஆகிய பேறுகளனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இந்த நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம், சொல், செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் புவனேஸ்வரியின் மகன் ஆதிரன், கணிப்பொறித்துறை சுகந்தியின் அப்பா சேகர், இலக்கியவியல் ராஜா, வணிகவியல் ராகவன் ஆகியோரும், மணநாள் காணும் ஓதுவார் ராஜேந்திரன் மகன் கணேஷ், துர்காதேவி இணையர்கள், இலக்கியவியல் தீபாவின் பெற்றோர் சுப்பிரமணியன் புஷ்பா இணையர்கள் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
பகையுணர்வுடையோர் பகையொழிந்து நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சங்கடநடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.